என் செல்ல குழந்தையே, இன்று வராகி அம்மா உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். ஆம் என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் என்னதான் நடக்கப் போகின்றது, எனக்கு என்னதான் கிடைக்கப் போகின்றது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தெளிவில்லாமல் நான் இருக்கிறேன் என்று என்னிடத்தில் கேட்டதனால்தான் இந்த வராகி அம்மா உனக்கு குறி சொல்ல வந்திருக்கிறேன். இதை கேட்கும் முன்பு நான் உனக்கு சில உத்தரவாதங்களை கொடுக்கின்றேன். ஏனென்றால் இதை நீ அரைகுறையாக கேட்டால் இந்த அம்மா சொல்வது உனக்கு புரியாது, அதே போல உனக்கு நடக்கவும் செய்யாது. என் வாக்கினை நீ கேட்க தொடங்கும் முன்பு அம்மா என் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று கண்களை மூடிதான் நீ கேட்க வேண்டும். சத்தமான இடத்தில் இந்த வாக்கினை நீ கேட்க கூடாது. அமைதியாக உட்கார்ந்து இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். அப்போதுதான் இந்த வராகி அம்மா உனக்கு சொல்வது உனக்கு புரியும். அதே போலவே நீ கடைபிடித்து வந்தால் நீ நினைத்த காரியமும் உன்னுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் இந்த வராகி அம்மா நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, அம்மா சொல்லக்கூடிய கட்டளைகளை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் மட்டும்தான் இந்த பதிவினை கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய வாக்கு தெய்வ வாக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நான் சொல்வதை கேட்டால்தான் அது உனக்கு புரியும். அப்படி இல்லை என்றால் அது உனக்கு புரியாது. உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்கின்றது என்பதை பற்றி. அது உன் வாழ்க்கையில் நடக்க நாளை நடக்கலாம், அல்லது ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு மாதத்திலோ கூட நடக்கலாம். ஆனால் இந்த அம்மா சொல்வது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அம்மாவின் சத்திய வாக்கு நான் சொல்வதற்கு காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவதனால் எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்குமா, கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்குமா என்று ஆயிரம் கேள்விகள் உனக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து வருகின்றாய். இந்த மன நிம்மதி உனக்கு கொடுத்தது நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றாயோ எல்லாவற்றையும் உன்னிடத்திலே சொல்லிவிடுகின்றேன். அதேபோல் இந்த பதிவினை நீ கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த நேரம் என் வாக்கினை நீ கேட்க தொடங்கியிருப்பாய். அப்படி உனக்கு நல்ல நேரம் துவங்கவில்லை என்றால் நான் உன் வீட்டிலேயே இல்லை என்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. இதையெல்லாம் இந்த வாக்கின் மூலமாக உனக்கு சொல்ல வேண்டுமென்று தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். இதோ உன் அம்மா உனக்கான விஷயத்தை சொல்கிறேன் கேள். சில விஷயங்களில் நீ ஆழமாக யோசிக்கின்றாய், ஏமாறுகின்றாய், பயம் கொள்கின்றாய். அதேபோல் மற்றவர்களுக்காக அதுவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைகளுக்கு ஒரு கடுகளவு கூட மதிப்பு இல்லாமல் இருப்பவர் கூட நீ அழுவதையெல்லாம் சுத்தமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அம்மாவிற்கு எனக்கு அது பிடிக்கவில்லை. ஒருவர் ஏமாற்றுகிறார், ஒருவர் உனக்கு துரோகம் செய்கிறார். அப்படி என்றால் அதனால் தான் அவர்களை எல்லாம் உன்னிடத்திலே நான் காட்டிக் கொடுத்தேன், இவர்களெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் என்று. ஆனால் நீ என்ன செய்கிறாய்? ஏமாற்றவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கும் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்துவிட்டதே, எனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று அதையே நினைத்து அழுகின்றாய். என் குழந்தையே, அதை நினைத்து எதற்காக நீ வருத்தம் கொள்கின்றாய்? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று அவர்களை விரட்டி விட்டேன். ஆனால் மீண்டும் வர வேண்டும் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இப்போது ஒரு கட்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டத்தையே நினைத்து நினைத்து அழுவாயா? அதை தான் இப்போது நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் ஒருபோதும் வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் நம் அம்மா நமக்கு செய்தார் என்றால் அது நன்மைக்காகத்தான் என்று நம்ப வேண்டும். எனக்கு என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எனக்கு என் அம்மா செய்ய வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு கெட்டது நடக்கும்? எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்போது வேண்டுமானாலும் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் எனக்கு நல்லது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? எனக்கு நடந்த விஷயங்கள் எப்போது வேண்டுமானாலும் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் என் எதிர்காலத்திற்கு நல்லது என்று நீ புரிந்திருக்க வேண்டாமா? உன் அம்மா உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு எப்படி கெட்டது நடக்கும்? கெட்ட மனிதர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று கொஞ்சமாவது நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உன் வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்ட பிறகு உன் உறவு உன்னிடத்தில் பேசவில்லை, உன் உறவு உன்னை விட்டு பிரிந்து விட்டது என்று கூறுகின்றாய் அல்லவா? ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள், கஷ்டத்தை கொடுத்தவர்கள், வஞ்சகத்தை செய்தவர்கள், அவர்களை தானே உன்னிடமிருந்து விலகி வைத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு உறவு வேண்டும் எனக்கு என்று ஏமாற்றக்கூடிய நபரை கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, ஏமாற்றக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் வந்தால் கடுகளவு கூட சந்தோஷம் கிடையாது.
வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு நீ அடிமையாகத்தான் வாழ வேண்டும். அடிமையாக வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையே, வீட்டில் இந்த அம்மா ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதை தான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லி புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, அடுத்தவரிடம் கையேந்துபவருக்கு இந்த வாழ்க்கையை நீ வாழக்கூடாது என்பதுதான் இந்த அம்மாவின் ஆசை. எப்போதும் அந்த அம்மாவின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எதை இழந்தாலும், எந்த நிலை வந்தாலும், உயிரே போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் நம் அம்மா நம்மை மீட்டெடுப்பாள் என்ற தைரியத்தை உனக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்படி தைரியத்தை நீ வளர்த்து கொண்டு விட்டாயானால் உயிர் போகும் நிலை வந்தாலும் கூட இந்த அம்மா உன்னை மீட்டோடு ஓடோடி வருவாள் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை கிடையாது, இந்த அம்மாவின் வரம் பெற்ற பிள்ளை என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த நிலையில்லாத செல்வத்தையும் செழிப்பையும் பொன்னான உறவையும் நம்பி உன்னுடைய அம்மாவை நீ இழந்து விடாதே. ஏனென்றால் இப்போது நீ அதை தான் செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நீ எப்போதும் அழுது அழக வேண்டாம், அழுது அழுது கண்ணீர் விட வேண்டாம். என் பிள்ளையே, பொன் பொய்யான உறவு எது, நல்ல உறவு எது, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று உன்னிடத்தில் ஏற்கனவே எச்சரிக்கையும் கொடுத்துவிட்டு அடையாளம் காட்டி கொடுத்தேன். அது மட்டுமல்ல, உனக்கு பிரச்சனைகளில் இருந்தும் துரோகங்களை செய்பவரிடமிருந்தும் எப்படி நீ நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நீ இனிமேல் ஏறா ஏமாறாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் ஏற்கனவே நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டேன் அல்லவா? அதனால் நீ கவனமாக இரு. உன்னிடத்திலே பலவிதமான ஒரு விஷயமும் உண்டு, அதை நீ கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டும். யார் உன்னை விட்டு விலகி சென்றார்களோ அவர்களை எண்ணி நீ ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே. அவர்களுக்கும் உன்னை விட்டு விலகி சென்ற அந்த போலியான உறவுகளுக்கும் உனக்கு துரோகம் செய்த அந்த உறவுகளும் உன்னை ஏமாற்றுவதற்காக உன்னை நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்காத அந்த கல் நெஞ்சம் பிடித்த உறவுகளுக்காக உட்கார்ந்து அழுகின்றாய் அல்லவா? ஏனென்றால் உன் வெள்ளேந்தியான மனம் என்னை வருத்தமடைய செய்கின்றது. என் தங்க பிள்ளையே, இப்படிப்பட்ட கலியுக காலத்தில் இப்படியும் நீ இருந்து கொண்டால் உன் வாழ்க்கை என்ன என்ன ஆகப் போகுது? என் அருகில் அமர்ந்து கொண்டு நீ என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய்? நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு இதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருந்தேன். அதனால் இனியும் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்யக்கூடிய உறவு, அடுத்தவரின் மீது விருப்பம் கொண்ட உறவு, உனக்கு உன் வார்த்தையை ஒரு கடுகளவு கூட நினைக்காத உறவுகளை எல்லாம் நீ தேடிக் கொண்டிருக்காதே. என் தங்க பிள்ளையே, அவர்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்யாதே. ஆனாலும் உன்னிடத்தில் பிடிவாதம் இருக்கின்றதல்லவா? அந்த பிடிவாதத்தை எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். யார் யார் என்னென்ன தவறுகள் செய்தார்களோ அதற்கான தண்டனைகளை எல்லாம் இந்த வராகி அம்மா கையால் கிடைக்கும் என்பதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். அவர்களுக்கு தண்டனை உடனே உடனே கிடைக்குமா, அப்போது கிடைக்குமா, இப்போது கிடைக்குமா என்பதெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்க வேண்டாம். அது அம்மாவிடம் ஒப்படைத்து விடு. இனி உனக்கான எதிர்காலத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். இது என்னுடைய சத்திய வாக்கு. உனக்கு எந்த வகையிலாவது இந்த அம்மாவுக்கு உதவி கிடைக்கும் என்று நீ மறந்து விடாதே. பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவுகள் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் உன் அம்மா சரி செய்து கொடுப்பேன். உனக்கான உதவிகளை செய்ய உன் அம்மா இருக்கும்போது நீ ஏன் வருந்துகின்றாய்? என் தங்கமே, உனக்காக உன் அம்மா எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன் என்ற உணர்வு உன்னிடத்தில் எப்போதும் இருக்க வேண்டும். என் அம்மா எனக்காக அனைத்து விஷயங்களையும் என் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பார் என்று நீ முழு மனதோடு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உனக்கு பார்த்து பார்த்து இந்த அம்மா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக உனக்கானதுதான். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, இதிலிருந்து உனக்கு பிடித்த விஷயங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகிறேன். என் மீது கடுகளவு நம்பிக்கை வைத்தால் போதும், உனக்கு மலையளவு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, உன்னை நடுதெருவில் நிற்கதியாக வைத்தவர்களை நிற்க வைத்தவர்களையும் இந்த அம்மா ஒருபோதும் சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். உனக்கு எப்போதெல்லாம் வலிமை குறைகிறதோ அப்போதெல்லாம் இந்த அம்மாவின் மனதை நினைத்துக்கொள். உனக்கு ஆயிரம் மடங்கு வலிமையை பெறுவாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றி உன்னை வந்து சேரும். இந்த அம்மாவின் துணை என்றும் உனக்கு இருக்கும். நல்லதே நிலை, நிச்சயம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.